நீலகிரி மாவட்ட திமுக சார்பில் கொட்டுமலையில் உதகையில் பாஜக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய பாஜக அரசு நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டதாக கூறி பாஜக அரசை கண்டித்து உதகை ஏடிசி பகுதியில் நீலகிரி மாவட்ட திமுக செயலாளர் பாமு முபாரக் தலைமையில் கழக துணை பொதுச் செயலாளர் அந்தியூர் செல்வராஜ் முன்னிலையில் கொட்டுமலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அவைத்தலைவர் போஜன், மாவட்ட துணைத் தலைவர் ரவிக்குமார், மாவட்ட பொருளாளர் நாசர், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் இளங்கோ, கே எம் ராஜு, காசிலிங்கம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திராவிடமணி உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
உங்கள் சொத்தை கேட்கல, உங்கள் சொத்தை கேட்கல, எங்கள் உரிமையை கேட்கிறோம். எங்கள் உரிமையை கேட்கிறோம். நிதி வழங்க தெரியலையே, நிதி வழங்க தெரியலையே. மோடி வஞ்சிக்காதே, தமிழகத்தை வஞ்சிக்காதே, தமிழகத்தை வஞ்சிக்காதே, சீர்குலைக்காதே, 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 வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. அரசு, மைனாரிட்டி அரசு, ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.